காத்து நமை உயர்த்து, காத்து நமை உயர்த்து. நெஞ்சின் கவலை இடர் நீற வைத்து, நம் மனதின் சஞ்சலங்கள் சாய்த்து, தலைகோதி மெய் வருடி தஞ்சமும் தந்து தழுவிடுவான் நல்லூரான். நெஞ்சின் கவலை இடர் நீற வைத்து, நம் மனதின் சஞ்சலங்கள் சாய்த்து, தலைகோதி மெய் வருடி தஞ்சமும் தந்து தழுவிடுவான் நல்லூரான். அஞ்சற்க என்றுரைக்கும் அவனின் அபயகரம், அஞ்சற்க என்றுரைக்கும் அவனின் அபயகரம், போரிடையும் நோயிடையும் பொல்லா தடை சுடவும் வேர் முழுதும் வாடி வீழாதிருந்திடவும் காவலுக்கு நின்றது. அஞ்சற்க என்றுரைக்கும் அவனின் அபயகரம் போரிடையும் நோயிடையும் பொல்லா தடை சுடவும் வேர் முழுதும் வாடி வீழாதிருந்திடவும் காவலுக்கு நின்றது. கருணை மழை பொழியும் அவன் பன்னிரு விழி முகில்கள் பஞ்சம் பசி வறட்சி அண்ட விடாது அகற்றிற்று. கருணை மழை பொழியும் அவன் பன்னிரு விழி முகில்கள் பஞ்சம் பசி வறட்சி அண்ட விடாது அகற்றிற்று. நம் தலைக்கு வந்த வேட்டை தலைப்பாகையோடு போக ஊதிற்று மந்திர திருவாய். நம் தலைக்கு வந்த வேட்டை தலைப்பாகையோடு போக ஊதிற்று மந்திர திருவாய். மன்னனவன் ஆறிருகை ஆயுதங்கள் அவனின் ஆழ்ந்தகன்று நுணுகியே ஞான வடிவாகி எழுந்தருளும் வேல் நம்மை சூழும் பகையை துரத்தி வரும் பேய் பிசாசை ஆழ்மனதின் மிருக அரக்க குணங்களினை ஆறாப்பிணிகளை அழித்திற்று. மன்னனவன் ஆறிருகை ஆயுதங்கள் அவனின் ஆழ்ந்தகன்று நுணுகியே ஞான வடிவாகி எழுந்தருளும் வேல் நம்மை சூழும் பகையை துரத்தி வரும் பேய் பிசாசை ஆழ்மனதின் மிருக அரக்க குணங்களினை ஆறா பிணிகளை அழித்திற்று. எங்களது ஆசைகள் ஏக்கங்கள் அறிந்து பலம் அறிவு செல்வம் தேவைக்கு ஏற்ப தெரிந்து உவந்து நெஞ்சினது பாரம் குறைத்து பரிந்து தீர்த்தம் நீரினூடு நிம்மதியும் ஆற நிழல் மடியும் அமைதியோடு செம்மை மிகுவாழ்வும் செழிப்பும் திசைகளுக்கு தந்ததவன் வாசல். எங்களது ஆசைகள் ஏக்கங்கள் அறிந்து பலம் அறிவு செல்வம் தேவைக்கு ஏற்ப தெரிந்து உவந்து நெஞ்சினது பாரம் குறைத்து பரிந்து தீர்த்தம் நீரினூடு நிம்மதியும் ஆற நிழல் மடியும் அமைதியோடு செம்மை மிகு வாழ்வும் செழிப்பும் திசைகளுக்கு தந்தது அவன் வாசல். கேட்ட வரம் நல்கிற்று எழில் வீதி தூரத்தெரிந்து துணிவு நிம்மதி சுரந்து யார் இருக்க பயமேனென்றுரைத்தனகான் கோபுரங்கள். தூரத்தெரிந்து துணிவு நிம்மதி சுரந்து யாமிருக்க பயமேனென்று உரைத்தனகான் கோபுரங்கள். எட்ட நாம் இருந்தாலும் இருக்கிறேன் எனச் செவியை தொட்டு உசுப்பிவிடும் ஆறுகால பூசை மணி. எட்ட நாம் இருந்தாலும் இருக்கிறேன் என செவியை தொட்டு உசுப்பிவிடும் ஆறுகால பூசை மணி.
உலகெங்கும் சென்று வாழும் உண்மை அடியர் அன்பர் வழியில்லை வர என்று வருந்தி அங்கங்கிருந்து நினைத்தாலே வரமருளும் இங்கிருந்து கோவில் நிழல். உலகெங்கும் சென்று வாழும் உண்மை அடியர் அன்பர் வழியில்லை வர என்று வருந்தி அங்கங்கிருந்து நினைத்தாலே வரமருளும் இங்கிருந்து கோவில் நிழல். உன்கழலில் நின்றால் உதிரும் துயர்களென்று நம்பி தினம் திரளும் நம்மவரை கைவிடலை சேவற்பதாதையும் சேவிக்கும் பொன் மயிலும். உன்கழலில் நின்றால் உதிரும் துயர்களென்று நம்பி தினம் திரளும் நம்மவரை கைவிடலை சேவற்பதாதையும் சேவிக்கும் பொன் மயிலும். பாவம் பழிவிரட்டும் குகனினது பிரசாதம். பாவம் பழி விரட்டும் குகனினது பிரசாதம். உன் கழலில் நின்றால் உதிரும் துயர்கள் என்று நம்பி தினம் திரளும் நம்மவரை கைவிடலை சேவற்பதாதையும் சேவிக்கும் பொன்மையிலும் பாவம் பழிவிரட்டும் குகனினது பிரசாதம். வருடத்தில் தோன்றும் வசந்தமென, வருடத்தில் தோன்றும் வசந்தமென வருகின்ற திருவிழா மனம் உடலில் தெம்பூட்டி மின்னேற்றி வருஷம் முழுதும் வாழ்வில் வளம் பெருக சக்தி தரும். வருடத்தில் தோன்றும் வசந்தமென வருகின்ற திருவிழா மனம் உடலில் தெம்பூட்டி மின்னேற்றி வருஷம் முழுதும் வாழ்வில் வளம் பெருக சக்தி தரும். ஈழத்தமிழரின் இணையற்ற விழா இதுவே யாழின் கலாசார அடையாளம் என இந்த ஊருலகம் போற்ற ஒளிர்கிறது அவனின் புகழ். ஈழத்தமிழரின் இணையற்ற விழா இதுவே யாழின் கலாசார அடையாளம் என இந்த ஊருலகம் போற்ற ஒளிர்கிறது அவனின் புகழ். வேலிருக்க விதிகூட வீழ்த்தாது என்கிற நம் ஆழ்மனதின் நம்பிக்கை. வேலிருக்க விதி கூட வீழ்த்தாது என்கிற நம் ஆழ்மனதின் நம்பிக்கை. அர்ச்சனைகள் செய்து வைத்த நேர்த்தி தீர்க்கும் போது நிறைவு தந்து நெகிழ்த்துதமை. வேலிருக்க விதி கூட வீழ்த்தாது என்கிற நம் ஆழ்மனதின் நம்பிக்கை. அர்ச்சனைகள் செய்து வைத்த நேர்த்தி தீர்க்கும் போது நிறைவு தந்து நெகிழ்த்துதமை. வல்லவனே வல்லவனே எங்கள் வரன் முறையை நெறிப்படுத்தி எல்லாம் தருபவனே. எம் குடி இடரிடையும் பல்வேறு தடை தாண்டி பயணித்து இன்றைக்கும் நல்லா இருக்க வைக்கும் நல்லூரின் நாயகனே. வல்லவனே எங்கள் வரன் முறையை நெறிப்படுத்தி எல்லாம் தருபவனே. எம் குடி இடரிடையும் பல்வேறு தடை தாண்டி பயணித்து இன்றைக்கும் நல்லா இருக்க வைக்கும் நல்லூரின் நாயகனே. இந்த கணம் வரைக்கும் எமக்கு துணை நிற்கும் கந்தையா. இந்த கணம் வரைக்கும் எமக்கு துணை நிற்கும் கந்தையா. இந்த கவின் திருவிழா நாளில், இந்த கவின் திருவிழா நாளில் வந்து வீழ்ந்துன்றன் மலரடியில் சிலிர்த்து நாம் நன்றி சொன்னோம். நல்லூரின் நாயகனே, இந்த கணம் வரைக்கும் எமக்கு துணை நிற்கும் கந்தையா, இந்த கவின் திருவிழா நாளில் வந்து வீழ்ந்து உன்றன் மலரடியில் சிலிர்த்து நாம் நன்றி சொன்னோம். நம்மவரின் நிலையை தொடர்ந்து மேலும் நற்கதிக்கு ஏற்று நலிவகற்று புன்னகை பூ பூத்து நிதம் வந்தம் புதிர் அவிழ்த்து இக்கணம் வரையும் காத்தது போல் நாளையும் காத்து நமை உயர்த்து. வல்லவனே, எங்கள் வரன் முறையை நெறிப்படுத்தி எல்லாம் தருபவனே, எம் குடி இடரிடையும் பல்வேறு தடை தாண்டி பயணித்து இன்றைக்கும் நல்லா இருக்க வைக்கும் நல்லூரின் நாயகனே, இந்த கணம் வரைக்கும் எமக்கு துணை நிற்கும் கந்தையா, இந்த கவின் திருநாளில் வந்து விழுந்துன்றன் மலரடியில் சிலிர்த்து நாம் நன்றி சொன்னோம். நம்மவரின் நிலையை தொடர்ந்து மேலும் நற்கதிக்கு ஏற்று நலிவகற்று புன்னகை பூ பூத்து நிதம் வந்து எம் புதிரவிழ்த்து இக்கணம் வரையும் காத்தது போல் நாளையும் காத்து நமை உயர்த்து.